அதாவது சென்னையில நிறைய பேருக்கு வந்து பச்சையம்மன் வந்து குலசாமியா இருக்கும், குலதெய்வமா இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அவளை போய் பார்த்தே ஆகணும். அவ வந்து ஒரு வழி பண்ணிடுவா, கூப்பிட்டுருவா அவ, ஏய் வாங்க மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருவா. அவளை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்கும், அது வந்து வேற லெவல். வருஷத்துக்கு எல்லாருமே மறக்காம குலசாமியை கும்பிடணுன்றதுக்கு இது வந்து ஒரு சாட்சி. ஆக்சுவலி பச்சையம்மன் போடுறது பெரிய விஷயம் இல்லை. அது கையில அவ ஒரு தாமரையும் கிளியும் வச்சிருந்திருப்பா இல்லையா? எல்லா அம்மனும் சூலம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு அம்மனுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு ராஜா. பட் ரொம்ப அழகா மேக்கப்பு, அந்த தாலி, அது இதெல்லாம் போட்டிருக்கோம். ஏன்னா ரேணுகா தேவி தான் பச்சையம்மன். பச்சையம்மன் வந்து ரேணுகா தேவி. நீங்க பாத்தீங்கன்னா ஆடி மாசமோ ஏதோ ஒரு மாசத்துல அங்க பக்கத்துல ஒரு ஆறு போகும். அந்த ஆறு ஃபுல்லாவே விபூதி மாதிரி ஆயிடும், வெள்ளை வெளேர்னு ஆயிடும். அந்த விபூதி வந்து ஒரு பிரசாதமா தருவாங்க. அது பெரிய விசேஷம். அது ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால பச்சையம்மன் வந்து நிறைய பேருக்கு குலசாமி. அந்த குலசாமி வந்து நீங்க போட்டதுக்காக ரொம்ப சந்தோஷம்.